இது குமாரி வீட்டு கோலம். இது குமாரி வீட்டு பக்கத்து வீட்டு கோலம். இது குமாரி வீட்டில் அவங்க மச்சான் வீட்டில் போட்டிருக்காங்க. இது கோட்டீஸ்வரி அக்கா போட்டிருக்காங்க. இது தேவி அக்கா போட்டிருக்காங்க. தேவி அக்கா துளசி செடிக்கு போட்டிருக்காங்க. இது ஜெயக்கா வீட்டு கோலம். அவங்க வீட்டு பக்கத்தில் சங்கவி வீட்டில் இந்த கோலம். இவங்க வீட்டுக்கு ஏற்ற மாதிரி துர்கா போட்டிருக்கு இந்த கோலம். இது சங்கவி வீட்டு கோலம். இதுவும் சங்கவி வீட்டில். இது சுதன் வீட்டில். இதெல்லாம் உஷா வீட்டில் போட்டிருக்காங்க. அவங்க வீட்டுக்கு ஏற்ற மாதிரி சரண்யா வீட்டில். இது ஹேமாக்கா வீட்டில். இது மகா போட்டிருக்கா இந்த கோலம். இதுவும் மகா வீட்டில். அவங்க வீட்டு பக்கத்தில் உமாக்கா போட்டிருக்காங்க. இது கனகாத்தா போட்டிருக்காங்க. இது ரெண்டும் வளரக்கா போட்டிருக்காங்க. வளரக்கா வீட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த கோலம். இது எங்கள் அம்மா வீட்டில் எங்கள் அண்ணன் பொண்ணு போட்டிருக்கா இந்த கோலம். இது அமுதாக்கா போட்டிருக்காங்க. எந்தெந்த கோலம் நல்லா இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி பாட்டி வீட்டில். இது பூங்குடி வீட்டில். இது எல்லைம்மா வீட்டில். இது அங்காளம்மன் கோயில் வாசலில். அப்படியே ஒரு லைக்கை போட்டு போங்கங்க. இது தேவி அக்கா வீட்டில். இது சுகன்யா போட்டிருக்கு. இது காளி கோயில் வாசலில் இந்த கோலம். கோயில் பக்கத்தில் இந்த கோலம். இது நாகராஜ வீட்டு கோலம். இது உமாக்கா வீட்டு கோலம். இது இந்து வீட்டு கோலம். இது ராணியக்கா வீட்டுக்கு ஏற்ற மாதிரி. இது ராணியக்கா வீடு. இது ஓவியா வீடு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.